AssalamuAlaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நமது இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த வீட்டினுள்ளே காணப்பட்டவற்றை பாருங்கள். முதல் முறையாக சவுதி அரேபியா இந்த மறைந்திருந்த தகவல்களை வெளிப்படுத்தியுள்ளது. சுபஹான் அல்லாஹ். பிரியமான மதிப்பிற்குரிய பார்வையாளர்களே, இந்த வீடியோவில் இறைத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது உயர்ந்த மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடன் வாழ்ந்த வீட்டைப் பற்றி பேசுகிறோம். இதுவே அவரது இறுதி மூச்சுவிடப்பட்ட அந்த வீட்டின் அறை. இந்த புனிதமான இடத்தை ஒன்றாக ஆராய்ந்து ஆயிஷாவின் வீடு எப்படி இருந்தது என்பதை புரிந்து கொள்வோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவின் அறை இறைத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் மஸ்ஜிதின் கிழக்கு பகுதியில் இருந்தது. அறையிலிருந்து மேற்கு நோக்கி திறக்கும் ஒரு கதவு மஸ்ஜிதுக்கு இட்டுச் சென்றது. இது மஸ்ஜிதின் முற்றத்தின் ஒரு நீட்டிப்பாக தோன்றியது. அறையின் நீளம் தோராயமாக ஆறு முதல் ஏழு முழங்கள், அதாவது சுமார் மூன்று புள்ளி ஐந்து மீட்டர் இருந்தது. அதன் சுவர்கள் பச்சை மண்ணால் கட்டப்பட்டு கூரை பனை இலைகளால் ஆனது. கூரை மிகவும் தாழ்வாக இருந்தது. ஒருவர் கையை உயர்த்தினால் அதை எளிதாக தொட முடியும். மழையிலிருந்து வீட்டை பாதுகாக்க வெளிப்புறம் விலங்குகளின் முடியால் செய்யப்பட்ட தடிமனான பாய்கள் அல்லது வலைகளால் மூடப்பட்டிருந்தது. இறைத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் அறையின் கதவு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடன் இருந்த துஜூனிஃபர் என்ற வலுவான வெப்பமண்டல மரத்தால் செய்யப்பட்டிருந்தது. அறையின் உள்ளே ஹிஜ்ராவுக்கு பிறகு ஒரு மாதம் இறைத்தூதர் தங்கியிருந்த சற்று உயர்த்தப்பட்ட ஒரு இடம் இருந்தது. பின்னர் அவர் மற்ற மனைவிகளுடன் இணைந்தார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தனது வீட்டைப் பற்றி இவ்வாறு விவரித்தார். ஹிஜ்ரா செய்து மனைவிகளுடன் வாழ்ந்த பிறகு இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களது வீடு மற்றும் இறை தூதர் எவ்வாறு ஓய்வெடுத்தார் என்பதை விவரித்தார். அவர் கூறினார், அவரது படுக்கை தோலால் செய்யப்பட்டிருந்தது. ஆரம்பத்தில் அறையில் ஒரு படுக்கை மட்டுமே இருந்தது. பின்னர் அவர்கள் மற்றொரு படுக்கையை பெற்றனர். சில தலையணைகள் இருந்தன, ஆனால் விளக்கு அல்லது ஒளி எதுவும் இல்லை. ஒருமுறை ஹாதிப் இப்னு மல்தா இறைத்தூதரை பார்க்க வந்தபோது அவர் அவரை தனது வீட்டில் விருந்தினராக அழைத்தார். ஆனால் விருந்தினர் உட்காருவதற்கு ஏற்றவாறு எதுவும் இல்லை. ஒரு தடிமனான பனை இலை தலையணை மட்டுமே இருந்தது. இறைத்தூதர் அதை விருந்தினருக்கு வைத்துதாமே தரையில் அமர்ந்தார். இறைத்தூதரின் வீட்டு சமையலறையைப் பற்றி பேசும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறினார், நாங்கள் ஒரு நிலவை காண்போம், பின்னர் மற்றொரு நிலவு, பின்னர் இன்னொரு நிலவு, அதாவது இரண்டு மாதங்கள் முழுமையாக கடந்து போகுமானால் வீட்டில் நெருப்பு மூட்டப்படவில்லை. அவர்கள் என்ன சாப்பிட்டார்கள் என்று கேட்டபோது அவர் கூறினார், இரண்டு கருப்பு பொருட்கள், பேரிச்சம்பழமும் தண்ணீரும். சில சமயங்களில் பேரிச்சம்பழம் கூட கிடைக்காத இரண்டு நாட்கள் கடந்து போகும். இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சிறு பேரிச்சம்பழம் கூட காணாமல் இருப்பார். அவர் கூறினார், இறை தூதரின் குடும்பம் தொடர்ச்சியாக இரண்டு நாட்கள் கோதுமை ரொட்டியை நிரப்பியவாறு சாப்பிட்டதில்லை அவர் மரணிக்கும் வரை.
பல நாட்கள் உணவு இல்லாமல் பேரிச்சம்பழமோ கோதுமையோ இல்லாமல் தண்ணீர் மட்டுமே இருந்தது. இறைத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த போது வீட்டில் ஒரு அலமாரியில் அரை முட்டு கோதுமை மட்டுமே இருந்தது. அதை அவர் நீண்ட காலம் பயன்படுத்தினார். பின்னர் அது தீர்ந்து போனது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறினார், இறைத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருபோதும் சுத்திகரிக்கப்பட்ட வெள்ளை ரொட்டியை கண்டதில்லை. உர்வா இப்னு சுபைர் அவர்களிடம் இறைத்தூதர் சுத்திகரிக்கப்பட்ட ரொட்டி சாப்பிட்டாரா என்று கேட்டபோது அவர் கூறினார், அத்தகைய ரொட்டி தயாரிக்க பயன்படுத்தப்படும் மாவு கூட இறைத்தூதரின் வீட்டில் நுழைந்ததில்லை. அவர் அதை ஒருபோதும் கண்டதில்லை. பின்னர் உர்வா கேட்டார், நீங்கள் உங்கள் கோதுமையை எப்படி சாப்பிட்டீர்கள்? அவர் பதிலளித்தார், நாங்கள் கோதுமையின் தவிடை ஊதி வீசி அதை பொடித்து மாவாக்கி ரொட்டி தயாரித்தோம். இதுவே அல்லாஹ்வின் தூதரின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு. இதுவே அவரது வாழ்க்கை முறை. அவர் மனிதர்களில் மிக உயர்ந்தவராகவும் படைப்புகளில் மிக மகத்தானவராகவும் இருந்தார். அவர் விரும்பியிருந்தால் அல்லாஹ்விடம் செல்வமும் பதவியும் கேட்கலாம், அல்லாஹ் அதை அளித்திருப்பான். மக்காவிலும் மதீனாவிலும் உள்ள மலைகளை தங்கமாக மாற்ற வேண்டும் என்று அவர் விரும்பியிருந்தால் அல்லாஹ் அதை நிறைவேற்றியிருப்பான். ஆனால் அவர் உலக ஆடம்பரங்களை மதிக்கவில்லை. மாறாக விசுவாசம், கீழ்ப்படிதல் மற்றும் அல்லாஹுவுக்கு முழுமையாக சரணடைதல் ஆகியவற்றின் அடிப்படையில் அவர் தனது வீட்டை கட்டினார். இஸ்லாமின் ஆசீர்வாதத்திற்கு அல்லாஹுவுக்கு எல்லா புகழும். இது ஒரு முழுமையான ஆசீர்வாதமாகும். இப்போது நமது இறை தூதரின் வம்சாவளியினர் யார், அவர்கள் இன்று எங்கு வாழ்கிறார்கள் என்பதை பார்ப்போம். ஒருவேளை உங்களுக்கு தெரியாமல் நீங்களே அவர்களில் ஒருவராக இருக்கலாம். நமது பிரியமான இறை தூதர் அல்லாஹுவின் படைப்புகளில் மிக மகத்தானவரும் தூய்மையானவரும் ஆவார். அவர் பன்னிரண்டு மனைவிகளை மணந்தார். முதல் மனைவி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஆவார். கதீஜாவிலிருந்து அவருக்கு பிறந்த அனைத்து குழந்தைகளும் இவர்கள்: Qasim, Abdullah, Zainab, Fatima, Zahra, Ruqayya, Umm Kulthum. மேலும் மரியா அல் கிப்தியாவிலிருந்து இப்ராஹிம் என்ற பெயரில் ஒரு மகன் பிறந்தார். அல்லாஹுவின் விருப்பப்படி அவரது அனைத்து ஆண் குழந்தைகளும் குழந்தை பருவத்தில் இறந்தனர். அவரது பெண் குழந்தைகள் திருமணமாகி ஆறு பேர குழந்தைகளை அவருக்கு அளித்தனர். ஹசன், ஹுசைன், அலிமாமா, உம்மு குல்சூம், சைனப். இன்று வாழும் இறைத்தூதரின் வம்சாவளியினர் அனைவரும் ஃபாத்திமா மற்றும் அலி இப்னு அபி தாலிஃப் மூலமாக அவரது வம்சத்துடன் தொடர்புடையவர்கள். இறைத்தூதர் மனித குலத்தின் தலைவராக இருந்தார். அவருடன் தொடர்பு கொள்வது ஒரு பெரிய மரியாதையாகும். அவரது வம்சம் தனித்துவமானது, ஏனெனில் அவரது வம்சாவளியினர் அவரது தந்தை வழியில் அல்ல அவரது வழியாக கணக்கிடப்படுகிறார்கள். பல அறிஞர்கள் இந்த விலக்கை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஃபாத்திமா எனது ஒரு பகுதி என்ற இறைத்தூதரின் வார்த்தைகள் இதை உறுதிப்படுத்துவதாக கூறுகிறார்கள்.
ஹசனை பற்றி, எனது இந்த மகன் ஒரு தலைவன் என்று கூறினார். எனவே அவரது பேரன் அவரது மகனாக கணக்கிடப்பட்டார். இறைத்தூதருடன் உண்மையாக தொடர்புடையவர்கள் இன்றும் வாழ்கிறார்கள் என்பதை மறுக்க முடியாது. அவர்கள் அலியின் குடும்பத்திலிருந்தோ அப்பாஸின் குடும்பத்திலிருந்தோ ஹாரித் இப்னு அப்துல் முத்தலிபின் குடும்பத்தில் இருந்தோ அலி முத்தலிபின் குடும்பத்திலிருந்தோ இருக்கலாம். மதிப்பிற்குரிய நண்பர்களே, ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு உயர்ந்த வம்சம் ஒரு நபருக்கு பயனளிக்காது அவர் நம்பிக்கையற்றவராகவோ அல்லது பாவியாகவோ இருந்தால். அல்லாஹ்வின் உண்மையான ஊழியராக இருக்கும் ஒரு நீதிமான் முஸ்லிம் அவர் ஒரு அடிமையாக இருந்தாலும் அவரது செயல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், வம்சத்தை அல்ல. இறைத்தூதரின் வம்சாவளியினர் என்று கூறிக்கொள்பவர்கள் அனைவரும் நீதிமான்கள் அல்ல. சிலர் நீதிமான்கள், மற்றவர்கள் பாவிகள். ஒரு மதிப்பிற்குரிய வம்சத்தை தேர்ந்தெடுக்க முடியாது, அது பரலோகத்தில் எந்த பயனையும் அளிக்காது. அல்லாஹுவின் முன் மரியாதையின் உண்மையான அளவுகோல் நீதியாகும். இறை தூதரின் குடும்பத்தின் உரிமைகள் முஸ்லிம்களுக்கு மேல் இவை. அவர்களை நேசிப்பது, கருணை காட்டுவது, ஆதரவளிப்பது, மரியாதை செய்வது, பின்பற்றுவது, அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது. கடைசி தஷஹுதில் நாம் கூறுவது, ஓ அல்லாஹ், முஹம்மதுக்கும் முஹம்மதின் குடும்பத்திற்கும் சமாதானம் வழங்கு, நீ இப்ராஹிமுக்கும் இப்ராஹிமின் குடும்பத்திற்கும் சமாதானம் வழங்கியது போல. நிச்சயமாக நீ புகழுக்குரியவனும் மகத்துவமுடையவனும். அல்லாஹுக்கு மிக உயர்ந்த அறிவு உள்ளது. எல்லா இறை தூதர்களுக்கும் தூதர்களுக்கும் மிக உயர்ந்த படைப்புக்கு சமாதானமும் ஆசீர்வாதமும். இறைத்தூதர் முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் வாழ்க்கையும் வீடும் நமக்கு நிரந்தரமான பாடங்களையும் முன்மாதிரியையும் அளிக்கிறது. இறைத்தூதரின் முன்மாதிரியை பின்பற்றுவது, அவரது குடும்பத்தை நேசிப்பதும் மரியாதை செய்வதும் இஸ்லாமின் கொள்கைகளுக்கு ஏற்ப வாழ்வதும் ஒரு முஸ்லிமின் கடமையாகும். அவரது வாழ்க்கை நமக்கு கற்பிப்பது உண்மையான மகத்துவமும் மரியாதையும் செல்வத்திலோ உலக சொத்துக்களிலோ இல்லை, எளிமையிலும் பணிவிலும் அல்லாஹுவின் மீதான பக்தியிலும் உள்ளது. அல்லாஹுவின் மிகவும் பிரியமான ஊழியராக இருந்த போதிலும் அவர் எளிய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார். புரிந்து கொள்ளப்பட்டவை. இறைத்தூதரின் வாழ்க்கை எளிமையையும் வினயத்தையும் கற்பிக்கிறது. அவரது வீடு மிகவும் எளிமையாக இருந்தது, அடிப்படை வசதிகள் மட்டுமே இருந்தன. உணவு மற்றும் வளங்கள் பற்றாக்குறையாக இருந்தபோதிலும் அவரும் அவரது குடும்பமும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டிருந்தனர். அவரது வம்சாவளியினர் இன்றும் உள்ளனரானால் உண்மையான மரியாதை நீதியில் உள்ளது, வம்சத்தில் இல்லை. பிரியமான நண்பர்களே, இதோடு இன்றைய விவாதம் முடிவடைகிறது. இந்த விஷயத்தை பற்றிய உங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இஸ்லாமின் இந்த கல்விகளை பரப்புங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது.